தங்கம் விலை அதிரடியாக குறைய போகுது. நிறைய பேர் செயற்கையாக தங்கம் தயாரிக்கிறாங்க, தங்கம் தயாரிக்கிறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில தான் ஒரே வருஷத்துல 5000 கிலோ தங்கம் பொருளுமே நமக்கு கிடைக்கும், அதுவும் செயற்கையாக ஈஸியாக தயாரிக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து நிலவிக்கிட்டு இருக்கு. இது யார் கண்டுபிடிச்சிருக்காங்க, யார் சொல்லியிருக்காங்க, இது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும், இது தங்க தேவையை பூர்த்தி பண்ணுமா அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் தான் இந்த தங்கம் கண்டுபிடிக்கிற முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது மெர்க்குரி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதரசத்தை தங்கமா மாத்தக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபட்டிருக்காங்க. அது தங்கமாகவும் மாறி இருக்கு அப்படின்றதும் இங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இந்த வகையில கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 5000 கிலோ தங்கம் வரலுமே தயாரிக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்கிறதா நிறைய செய்திகள்லாம் வெளிவந்துகிட்டு இருக்கு. இந்த முயற்சி மற்றும் வெற்றிகரமாக முடிஞ்சது அப்படின்ற பட்சத்துல தங்க தேவை அப்படின்றது இது பூர்த்தியாகும், தங்கமுடைய விலை அப்படின்றது கடகடன்னு சரியும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஏன் தங்கத்துக்கு இவ்வளோ வேல்யூ கொடுக்குறாங்க, ஏன் தங்கம் வந்து இந்த அளவுக்கு தேடப்படுது, உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னு பார்க்கும்போது இது இந்தியா அளவுல மட்டும் கிடையாது, உலக அளவுலையும் தங்கத்தை ஒரு சேமிப்பு பொருளாக பார்க்கிறாங்க. ஒரு பெஸ்ட் சேஃப்டி அசட்டாகவும் இது பார்க்கப்படுறதுனால தங்கம் அப்படின்றது நாளுக்கு நாள் டிமாண்ட் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. ஸோ ஏற்கனவே நம்ம ஒரு விஷயம் பார்த்திருப்போம், என்ன அப்படின்னா அணு துகள்களை வந்து மோதவிட்டு அது மூலியமா வந்து தங்கம் தயாரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஆய்வறிக்கைகள்லாம் வெளிவந்துகிட்டு இருந்தது. ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியமா அப்படின்னு பார்க்கும்போது அதுல அதிகமான ஒரு உற்பத்தி கிடைக்காது, அது அதிக தேவையை பூர்த்தி செய்யாது அப்படின்றதும் இங்க பார்க்க முடிஞ்சது. அதன் பிறகு சீனாவுல 1000 டன் அளவுக்கு தங்கம் கிடைக்கிறதாகவும் அதுல வந்து ஒரு சுரங்கம் கண்டுபிடிச்சிருக்கிறதாகவும் அடுத்தடுத்த தகவல் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில தான் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் அந்த ஆராய்ச்சியில வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அமெரிக்காவில சான் பிரான்சிஸ்கோல மாரத்தான் ஃபியூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் வந்து இந்த ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி எந்த அளவுக்கு சாத்தியமாச்சு அப்படின்னு பார்க்கும்போது அணுக்கரு உலைகள்ல இருந்து வரக்கூடிய நியூட்ரான் துகள்களை பயன்படுத்தி அந்த கதிரியக்கத்தை பயன்படுத்தி பாதரசத்தை பாதரசம் 197 அப்படின்றத வந்து மாத்துறாங்க. இதுல இருந்துதான் தங்கம் வந்து அப்படியே வந்து மாத்துறாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதனாலதான் வந்து பாதரசத்துல இருந்து தங்கம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றத இங்க பார்க்க முடியுது. பாதரசத்தை முதல்ல பாதரசம் 197 அப்படின்ற இடத்துக்கு மாத்துறாங்க. அப்படி மாத்தும் போது அதுல இருந்து தங்கம் உருவாகுது அப்படின்ற மாதிரியும் வந்து இந்த கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இது சாத்தியமாகுது அப்படின்ற பட்சத்துல ஒரு வருஷத்துக்கு 5000 டன் வரலுமே தங்கம் வந்து உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்றதுதான் இவங்களுடைய ஒரு மிகப்பெரிய கணிப்பாகவும் இருக்கு. இதை பத்தி அந்த நிறுவனம் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாதரசத்தை அணுக்கருவு இணைவு மூலமா தங்கமா மாத்துறது பொருளாதார ரீதியா ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்துட்டு போகும் அப்படின்றதையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அணுக்கரு மின் உற்பத்தி நிலையம் அப்படின்றது ஒரு ஜிகாவாட்ல 5000 கிலோ தங்கம் வரலுமே தயாரிக்க முடியும். ஒரு ஜிகாவாட் அப்படின்றது ஒரு நார்மலா உற்பத்தி திறனுக்கு எவ்வளவு செயல் ஆகுமோ அதை ஒரு அணுக்கரு உற்பத்தி நிலையத்துல எவ்வளோ வந்து ஒரு நார்மலா இந்த ஜிகாவாட் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு பேசிக்கான ஒரு இதுல வச்சே நம்மளால 5000 கிலோ தங்கம் பொருளுமே வந்து உற்பத்தி செய்ய முடியும், அதுவும் ஒரு வருடத்துல அப்படின்றத வந்து இங்க தெரிவிச்சிருக்காங்க. இதுல அவங்க ஒரு முக்கியமான விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த ஒரு ப்ராசஸ்ல அவங்களுக்கு தங்கம் வந்து கிடைக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய டெஸ்டினேஷன் கிடையாது. முதல்ல அவங்க இந்த கிளீன் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் கண்டுபிடிக்கணும், அதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய ஒரு விஷயமாவும் இருந்தது. அது மூலியமா தான் இந்த அணுக்கரு உலைகள்ல இருந்து அந்த ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு அப்படின்றதையும் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில தான் இது ஒரு உப விளை பொருளாக, அதாவது நம்ம ஏதாவது ஒரு இதை கண்டுபிடிக்க போய் அதுல இருந்து ஒரு விஷயம் கிடைக்குது இல்லையா? சோ அந்த வகையில தான் இந்த தங்கம் அப்படின்றது கிடைச்சிருக்கு. தங்கத்தை உற்பத்தி செய்யணும், தங்கத்தை ஆராய்ச்சி மூலியமா செயற்கையா கண்டுபிடிக்கணும் அப்படின்றது அவங்களுடைய நோக்கம் கிடையாது. ஆனா அப்படி பார்க்கும்போது இது வந்து தங்கம் கிடைச்சிருக்கு, சோ இதை வச்சு நம்ம தங்க தேவையை பூர்த்தி செய்யலாம், தங்கத்தோடைய டிமாண்டை குறைக்கலாம் அப்படின்றதையுமே வந்து அந்த நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய ஒரு சிக்கலான விஷயம் என்னவாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, பாதரசத்தோட மற்ற வகைகளோட தங்கம் இணையும் போது அதுல இருந்து ஐசோடோப்புகள் வந்து உருவாகுது. சோ அப்படி இருக்கும்போது தங்கம் வந்து கதிரியக்க பண்பு கொண்டதா மாறுது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இது நமக்கு இன்னும் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம தங்கம் வந்து உற்பத்தி செஞ்சாலும் அதனுடைய கதிரியக்க தன்மைகள் எல்லாமே குறையிறதுக்காகவும் அது வந்து நார்மல் ஆகுறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம், 16ல இருந்து 18 வருஷம் வரலுமே அதை வந்து நம்ம எதுவுமே யூஸ் பண்ணாம அப்படியே வைக்கணும் அப்படின்றதும் வந்துட்டு அந்த ஆய்வறிக்கை மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. சோ இப்படி ஒரு விஷயம் நமக்கு வந்து ஒரு சிக்கலா இருக்கிறதுனால 5000 கிலோ தங்கம் கண்டுபிடிச்சாலும் அது எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும், இவ்வளோ கால இடைவெளியில நம்ம எதுவுமே அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது இது ஒரு இதுல இருக்கக்கூடிய ஒரு சிக்கலான விஷயமாகவும் இருக்கு. இதுவும் இந்த தங்க தேவையை பூர்த்தி செய்யுமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் எழுப்பியிருக்கு. இதுவரையிலுமே தங்க உற்பத்தி, செயற்கையாக தங்கம் உற்பத்தி அப்படின்னு வரும்போது நிறைய கண்டுபிடிப்புகளும் இருந்துகிட்டு தான் இருக்கு. தங்கத்தை கண்டுபிடிக்கணும், தங்கத்தை உருவாக்கணும் அப்படின்ற அவங்களுடைய ஆராய்ச்சி இல்லைனாலும் ஏதாவது ஒரு ஆராய்ச்சியில தங்கம் தானாகவே உருவாகிருக்கு, ஏதாவது ஒரு பொருளோட வினைப்பொருள் ஏற்படும் போது இந்த தங்கம் உருவாக்கம் அப்படின்றது வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அதுலயும் வந்து ஏதாவது ஒரு சிக்கலான விஷயம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த வகையில தான் இதுலயும் இப்படி ஒரு விஷயம் இருக்கு. இது கண்டுபிடிச்சாலும் நம்மளால 18 வருஷங்கள் வந்து பயன்படுத்த முடியாது. கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆண்டு காலம் ஆனாலும் இதனுடைய அளவு அப்படின்றது பெருசா இருந்தாலும் இது எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியும், எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் எழுப்பியிருக்கு.